கதையின் தலைப்பு மன்னிப்பும் அன்பும் இணைந்த நட்பு கதை.
ஒரு பசுமையான காட்டின் வழியாக ஓடும் அமைதியான ஆற்றில் மலர் என்ற அழகான அன்னமும் துளி என்ற குறும்புத்தனமான நீர்க்குதிரையும் வாழ்ந்தன. மலர் தனது நாட்களை அமைதியாக சறுக்கி கழித்தார். அதே நேரத்தில் துளி தண்ணீர் தெளித்து மற்ற விலங்குகளை கிண்டல் செய்வது போன்ற தந்திரங்களை விளையாடுவதை விரும்பினான். ஒருநாள் துளி வேண்டுமென்றே மலரின் விருப்பமான தாமரை மலரை மறைத்து அவளுடைய எதிர்வினையை பார்க்க ஆவலாக இருந்தான். மலர் எல்லா இடங்களிலும் தேடி இறுதியில் ஆற்றங்கரையில் பாடி சாப்பிட்ட நிலையில் தனது மலரை கண்டுபிடித்தாள். அவளது மென்மையான இதயம் வேதனையடைந்தது. மற்றவர்களின் வலியால் அவன் ஏன் மகிழ்ச்சி அடைகிறான் என்று மலர் கேட்டபோது துளி சிரித்து, இது வெறும் நகைச்சுவை, அவ்வளவு தீவிரமாக இருக்காதே என்றான். நாட்கள் மழைக்காலமாக மாறியதால் ஆறு பெருகி ஆற்றங்கரையோரம் இருந்த துளியின் வீட்டை அச்சுறுத்தியது. அவனுடைய வலை வெள்ளத்தில் மூழ்கத் தொடங்கியது. மேலும் பாதுகாப்பாக நீந்த முயற்சி செய்த துளி தடித்த நாணல்களுக்கு இடையில் சிக்கிக்கொண்டு உதவிக்காக கதறினான். அவனுடைய துன்பத்தைக் கேட்டு மலர் தைரியமாக புயலின் வழியாக பறந்து காற்று மற்றும் மழையுடன் போராடி தனது பலமான இறக்கைகளால் துளியை பாதுகாப்பாக வெளியே இழுத்தார். சோர்வடைந்த மலர் நடுங்கும் துளியை ஒரு உலர்ந்த பாறையில் மெதுவாக வைத்தாள். அவன் குற்ற உணர்ச்சியுடன் அவளை பார்த்தான். அவளுடைய கருணையால் ஆச்சரியப்பட்டான். மலர் புன்னகைத்து, உண்மையான கருணை மற்றவர்கள் என்ன தகுதியுடையவர்கள் என்பதைப் பற்றியது அல்ல, நீங்கள் யாராக இருக்க வேண்டும் என்பதைப் பற்றியது என்றாள். அந்த நாளிலிருந்து துளி மாறினான். ஒரு உதவியாள நண்பனாக மாறினான். உண்மையான நட்பு என்றால் என்ன என்பதை அவனுக்கு கற்பித்த அன்னத்தை எப்போதும் நினைவில் வைத்திருந்தான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உண்மையான நட்பு என்பது வேடிக்கை அல்லது வார்த்தைகளை பற்றியது அல்ல, அது அக்கறை மற்றும் கருணையிலும் தான் உள்ளது.